Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் துவாரகால இருக்கக்கூடிய ஸ்ரீ ராம் மந்திர்ல இருக்கோம். ராம் மந்திர் வரிசையே ஒரு பெரிய போர்டு இருந்தது, ராம நாம ஜபம்னு. ஸோ பை டிஃபால்ட் அதோட டீட்டெயில்ஸ் என்ன வேணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டான பர்சன் கிட்ட போகணும்னு நம்ம வந்து திரு வி கிருஷ்ணன் அவர்கள் இங்க இருக்கார். இந்த கோயிலோட ஒரு முக்கிய அதிகாரி அவர். அவர் என்ன சொல்றாரு இந்த நாம ஜபத்தை பத்திங்கிறத கேட்டுக்கலாம். Stay connected.
Hello, அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த ராமநாம ஜபம் நம்ம ராமர் கோவிலில் ஒரு வாரமாக ஆரம்பிச்சிருக்கோம். சங்கல்பம் வந்து வர்ற ராமநவமி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ராமநவமி வருது. அதுக்குள்ளே நம்ம ஒரு கோடி ராமநாம ஜபம் பண்ணணும் இன்னும் ஒரு சங்கல்பம், ஒரு ஆசை, ஒரு குறிக்கோள் வந்து நம்ம கோவிலில் தான் வந்து பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, நாங்கள் வீட்டிலேருந்து பண்ணலாமா, வயசானவங்க வர முடியல, குளிர் இருக்குது, எவ்வளவோ அவங்களுக்கு பர்சனல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சாலும் ஆனால் நாங்கள் விரும்புகிறது வந்து நம்ம கோவிலோட சன் ராமர் சன்னதியோட சாநித்தியத்தை கூட்டி அது மூலமாக நம்ம எல்லாரும் பலனடையணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள். அதனால கோவிலில் வந்து தான் பண்ணணும்னு எங்களோட ஒரு வேண்டுகோள், கண்டிப்பான வேண்டுகோள்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதே மாதிரி இதை அச்சீவ் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லா கனெக்டட் ஆர்கனைசேஷனையும் நாங்கள் அப்ரோச் பண்ண விரும்புகிறோம். நாளை நாளைக்கு நாங்கள் எல்லாரையும் பார்ப்போம், மீட் பண்ணுவோம், அல்லது டெலிஃபோனிக்கலி பேசுவோம். அவாளும் அந்த ஆர்கனைசேஷனும் ஃப்ரீயாக இருக்க அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து நம்ம கோவிலில் வந்து சத்சங் பண்ணால், அந்த ராமநாம ஜபம் பண்ணால் அந்த கவுண்ட்டை ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ணலாம். டெல்லியில் இருக்க எல்லா லைக் மைண்டட் ஆர்கனைசேஷனும் சேர்ந்தால் தான் இதை வந்து நடத்த முடியும். எங்களால் தனியாக எவ்வளவு நடத்த முடியுங்கிறது கொஸ்டின் மார்க் தான். இதை அச்சீவ் பண்ணுறதுக்காக இன்னொரு காரியம் என்ன பண்ணியிருக்கோம்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பத்து ஜனவரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அகண்ட ராம நவஜபம் இருபத்தி நாலு மணி நேரம் அன்இன்டரப்டட் அப்படின்னு பண்ணலான்னு இருக்கோம். அது விதமாக சர்க்குலரும் போட்டிருக்கோம். இப்போ ஒரு நாலு நாளைக்கு இன்னொரு சர்க்குலர் அனுப்புவோம். யாரெல்லாம் எந்த டைம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கேல், அவைலபிளாக இருக்கேல், எந்த டிவோட்டிஸ் வெளியூர்லேருந்து, ரோஹிணிலேருந்து வரா, ஜனக்பூர்லேருந்து வர பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறா, நடக்கிற அகண்ட நாம ஜபத்தில் எல்லாரும் வந்திருந்து இருபத்தி நாலு மணி நேரம் அன்இன்டரப்டட் ராம நாம ஜபம் நம்ம கோவிலில் நடக்கணும். எல்லாரும் வந்திருந்து இந்த கைங்கரியத்தை நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
So here comes a special request from Saha Saranaagathi team. Those who are in Delhi, please visit Ram Temple and ensure that அங்க ஒரு நோட் புக்ல வச்சிருக்கா உங்களோட பேரு எவ்வளோ கவுண்ட்னு எழுதி வச்சுட்டு let's make that one crore happen. Radhe Krishna.
दामोदराय नमः। ॐ सङ्कर्षणाय नमः। ॐ वासुदेवाय नमः। ॐ प्रद्युम्नाय नमः। ॐ अनिरुद्धाय नमः। ॐ पुरुषोत्तमाय नमः। ॐ अधोक्षजाय नमः। ॐ नारसिंहाय नमः। ॐ अच्युताय नमः। ॐ जनार्दनाय नमः। उपेन्द्राय नमः। ॐ हरये नमः। ॐ श्रीकृष्णाय नमः।